சரி,
தள்ள சொல்லிருமா? தள்ள சொல்லிருமா?
லைவ் கனெக்ட் பண்ணணும்னா
அதுதான் கேட்போம். இப்போ நீங்க காவல்துறையில இருந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த சூழ்நிலை தெரியும். உண்மையிலேயே இதுல ஆம்புலன்ஸ் என்ன படாதபாடு பட்டு போகுது பாருங்க. அதுதான் நான் கேட்கறேன். ஒரு ஆம்புலன்ஸ் போற வழி எங்க வீட்டுன்னா பிரச்சனை கிடையாது.
அங்க பாருங்க, ஆஸ்பத்திரி பண்ணலாம். எல்லா ஆஸ்பத்திரியும் தீர்வுக்காண்டி தான் இடம் இறங்குறாங்க. இந்த செயல்பாடு அவங்க ஏன் செய்ய மாட்டாங்க?
அடுத்த வாரம் இதே கிழமை சனிக்கிழமை வரைக்கும் நான் டைம் தரேன். அடுத்த வாரம் போய் அதுக்கு அடுத்த வாரம் திங்க கிழமை நானே இந்த ஏரியால எல்லாத்தையும் பிச்சை எடுத்தனாலும் இந்த ரோடை நானே சரி பண்ணுவேன். ஹைவேஸே வேண்டாம், ஹைவேஸ் என் மேல வழக்கப்பட்டா போடட்டும், இல்லைன்னா நான் விழுந்து சாவறதுக்கு ஹைவேஸ் தான் காரணம். நான் இப்ப பெட்டிஷன் தரேன், நீங்க கேஸ் போடுங்க. நீங்க ஏஐ மேல எல்லார் மேலேயுமே எல்லா செக்ஷன் இன்சார்ஜ் எல்லார் மேலேயுமே கேஸ் போடுங்க, நான் போடுறேன். என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, என்ன கொல்றதுக்காண்டி தான் அவங்க குழி தோண்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தரும் பெட்டிஷன் கொடுத்தோம்னா என்ன ஆகுது? ஒரு மக்கள் வந்து செல்ல ஒரு எவ்வளவு பேர் வந்துட்டு போறாங்க பாருங்க. ஒரு ஒரு மனசாட்சியாவது இருக்க வேண்டாமா? இவ்வளவு நாளா சரி ரைட், அது சரி பண்ணணும்னா நாங்க போட்டுறோன்றாங்க.
எடுத்து ரைட்டா.
சரி பண்ணியே ஒரு 10-20 நாளைக்கு மேல ஆச்சு. இப்பயாவது போடுவாங்களா? ஜல்லியை தட்டி விட்டு போயிருக்காங்க. இது எந்த ஊர்ல எந்த இது ரோடுன்னு சொல்லுவாங்களா?
ஜல்லியை போட்டதுக்கு கூட ஒரு போட்டா போட்டு ஜல்லி போட தெரிஞ்ச ஆளுக்கு ஏன் சிஸ்டம் போட தெரியல?
மேயர் இங்க சைக்கிள் ஓட்ட சொல்லுங்க. மேயர் அவர் ஏரியாக்குள்ள ஓட்டுறாரு, நல்ல ரோட்டுக்குள்ள ஓட்டுறாரு, வீட்டுக்கு போற சைக்கிள் ஓட்டுறாரு. இங்க ரோட்ல ஓட்டினா தான் தெரிஞ்சு போகுமே மாநகராட்சி என்ன லட்சணத்துல இருக்குன்னு. மேயர் இங்க சைக்கிள் ஓட்டினா தான் தெரிஞ்சிருமே. இங்க பைக்கு பஸ் ஓட்டுறதுக்கே இடைஞ்சலால இருக்கு, சைக்கிள் ஓட்டினா விடிஞ்சிடாது. ஆமா இதோமா அதுல தள்ளாம நம்ம போனோம்னா, ஏன்னா இந்த ரோட்டோட நிலைமை அந்த இடத்துலதான் காட்டணும்.
அடுத்து ஒரு வாரம் டைம்
நான் என்ன கேட்கன்னா, இப்படி ரோட்டில் ஸ்ட்ரெச்சரை தள்ளுறதுனால அவங்களுக்கு என்ன ஆயிடும்? இன்னைக்கு ஸ்ட்ரக்சர் தள்ளல, ஆனா நீங்க எனக்கு நீங்க சரி பண்ணி தரல அப்படின்னா நான் எந்த விதமான முன்னறிவிப்பும் தர மாட்டேன். மேயரை இங்க வந்து சைக்கிள் ஓட்ட சொல்லுங்க, நானும் சைக்கிள் ஓட்டிட்டு வரேன். எம்எல்ஏவை சைக்கிள் ஓட்ட சொல்லுங்க, ஆளுங்கட்சி எம்எல்ஏ இங்க சைக்கிள் ஓட்ட சொல்லுங்க, பைக்கு ஓட்ட சொல்லுங்க, எல்லாத்தையும் ஓட்டி காட்டி இந்த ஏரியா விடியல்ல சூப்பரா இருக்குன்னு காட்ட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். விடியல் ஆட்சி எவ்வளவு தூரம் மடியலா போகுதுன்றதை நான் இதுவே காட்டுறேன். இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் தள்ளி காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வீல்லாம் அந்த ஏதோ ஸ்ட்ரக்சர் கொடுத்த பாவத்துக்கு நான் அவங்கள விட்டுறேன்.
ஒரு அவசரத்துக்கு பைக்ல போக முடியாது.
அவருக்கு ரிக்வெஸ்ட். எல்லாரும்.